கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வசனம் நமக்கு கற்பிக்கிறது. நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஏற்ப ஆண்டவர் நமக்கு கைமாறு தருகிறார். நாம் நன்மை செய்கிற பொழுது நமக்கு மிகுதியான கைமாறுகளை ஆண்டவர் தருபவராக இருக்கிறார். விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாம் மேற்கொள்ளும் பொழுது, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்ய முன்வருகிற பொழுது, நம்மால் இயன்றவற்றை தியாகம் செய்து நம்மோடு இருக்கிறவர்களுக்கு அன்பையும் அரவணைப்பையும் நம்முடைய பொருளையும் நாம் ஈட்டுகின்ற செல்வத்தையும் பகிர்ந்து கொள்ளுகின்ற உள்ளம் படைத்தவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய உள்ளமும் விரிவடைந்து நமக்கு அபரிவிதமான ஆசீர்வாதங்களை கைமாறாக ஆண்டவர் தருகிறார். அது நற்சுகமாகவும் உடல் சுகமாகவும் மன நிம்மதியாகவும் பொருளாதார வளர்ச்சியாகவும் மேம்பாடாகவும் அது நமக்கு வெளிப்படுகிறது. எனவே ஆண்டவரிடத்திலே நாம் ஆசிரை பெற விரும்புகிற பொழுது நாம் நன்மை செய்கிற பிள்ளைகளாக மாற வேண்டிய வரத்திற்காக நற்கருணை ஆண்டவர் முன்பாக ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.